வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். Megavision யூடியூப் சேனல் மற்றும் Rotary Club of Coimbatore South இணைந்து வழங்குகின்ற இந்த கருத்தரங்கத்திற்கு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக நடைபெறுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய Megavision யூடியூப் சேனலின் இயக்குனர் சகோதரர் ரமேஷ் அவர்களுக்கும், சிறப்பாக இந்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற நாடறிந்த பேச்சாளர் கோவை தனபால் அவர்களுக்கும், இந்த கருத்தரங்கிலே கலந்து கொள்வதற்காக பல்வேறு பகுதிகளிலே இருந்து வந்திருக்கக்கூடிய 12 கருத்துரையாளர்களுக்கும், இதை மிகவும் அழகாக படம் பிடித்துக் கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கும், ஒலி ஒளி அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்திருந்த அருமை சகோதரர் அவர்களுக்கும் எல்லோருக்கும் வணக்கம். உங்களுக்கெல்லாம் தெரியும் எது நமக்கு உயர்வு தரும் அப்படிங்கிற தலைப்பு. இந்த தலைப்புல 12 தலைப்புகள்ல கருத்துரையாளர்கள் வந்திருக்கிறீங்க. இந்த 12 தலைப்புகள் நமக்காக கொடுத்தது நம்முடைய கோவை தனபால் அவர்கள். இந்த 12 அப்படிங்கிறது எதை குறிக்கிறது? உயிரெழுத்து 12, தமிழ் மாதங்கள் 12, ராசிகள் 12. இந்த 12 அப்படிங்கிறதுக்கு பல சிறப்புகள் இருக்கு. கோயில்ல கும்பாபிஷேகம் நடக்கும். 12 வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு கும்பாபிஷேகம் நடக்கும். அது மாதிரி 12 பேச்சாளர்கள் வந்திருக்கிறாங்க. அப்ப 12 வருஷம் கழிச்சு தான் திருப்பி இன்னொரு Karutharangam போடுவீங்களா அப்படின்னு நீங்க கேட்கப்படாது. இந்த தலைப்புல இந்த Karutharangam, நாங்கெல்லாம் பட்டர்கள் மாதிரி. ஒரு கோயில்ல கும்பாபிஷேகம் 12 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும். ஆனா பட்டர்கள் பல கோயில்களுக்கு போய் கும்பாபிஷேகம் நடத்திக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி இது தொடர்ந்து இந்த மாதிரி Karutharangam நடந்துகிட்டே இருக்கும். இந்த நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதுனால் நம்முடைய சேகர் இன்ஜினியரிங் ஒர்க்ஸினுடைய தலைவர் ராஜசேகர் அவர்களும் மிகப்பெரிய காரணம். பொறியாளர் தமிழரசன் அவர்களும் மிகப்பெரிய காரணம். அவர்களுக்கும் நன்றிகளை சொல்லிக்கிறேன். இந்த 12 தலைப்புகளில் அணுகிறதுக்காக பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருக்கிறோம். பக்தி உயர்வு தருமா, பண்பு உயர்வு தருமா, படிப்பு உயர்வு தருமா, பணம் தருமா, அல்லது பண்பாடு அந்த உயர்வை கொடுக்குமா, பகுத்தறிவு அந்த உயர்வை நமக்கு கொடுக்குமா, பணிவு கொடுக்குமா, பழக்க வழக்கம் கொடுக்குமா, பக்குவம் அந்த உயர்வை நமக்கு தருமா, பயிற்சி தருமா, பயன்பாடு தருமா, பந்தம் தருமா அப்படிங்கிறதான் இந்த 12 தலைப்புகள். இந்த 12 தலைப்புகள் அணுகிறதற்காக 12 பேர். நான் ஒவ்வொரு தலைப்புகள்லையும் ஒவ்வொரு செய்தியை சொல்லி கருத்துரையாளர்களுடைய நேரத்தை வீணடிக்க நான் விரும்பலை. அவங்க பேசி முடித்ததுக்கு அப்புறம் என்னுடைய ஒரு தொகுப்புரையும் நான் கொடுத்து முடித்துக் கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கருத்தரங்கை இன்னும் தாமதிக்காமல் ஆரம்பிப்பதன் முகமாக நம்முடைய பக்தி என்றால் சைவத்திற்கு பெரும் பங்கு இருக்கிறது. நம்முடைய கொசிமா தலைவர் சொன்னாரே, 12 திருமுறைகள், திருவாசகம் அப்படியெல்லாம் சொன்னார் இல்லையா? அது மாதிரி இந்த சைவத்திற்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. பக்தி தான் உயர்வை தருகிறது என்று சைவத்திற்கு தலைவராக விளங்கக்கூடிய அந்த நாதனுடைய பெயர் வைத்திருக்கக்கூடிய வழக்கறிஞர் சிவஞானம் ஐயா அவர்களை பக்தி என்ற தலைப்பிலே தங்களுடைய கருத்தை வழங்குவதற்காக அழைத்து என்னுடைய தலைமை உரையை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
உலகை யாவையும் தாமுள வாக்கலும் நிலை பெருக்கலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எது உயர்வு தரும் என்ற தலைப்பில் Karutharangam. கருத்தரங்கத்திற்கு தலைமை ஏற்பதற்கு ஒரு கருத்து சுரங்கம். எங்கள் அடுத்த தலைமுறைக்கு அடையாளமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் இந்த கருத்தரங்கத்தினுடைய தலைவர் ஆதிபாண்டியன் அவர்கள் உள்ளிட்ட இந்த மேடையில் என்னையும் பேச அழைத்து பெருமைப்படுத்தி இருக்கிற கோவை தனபால் உள்ளிட்ட திரு ரமேஷ் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து என் உரையை தொடங்குகிறேன். எது பக்தி? எது பக்தி? அளப்பரிய ஆழ்ந்த அர்ப்பணிப்பு பக்தி. ஆழ்ந்த அர்ப்பணிப்பு பக்தி. நமது தலைவர் சொல்லும்போது சொன்னாங்க, பக்திங்கிறது சைவ இலக்கியங்கள்ல, சைவ திருமுறைகள்ல மிகவும் முக்கியமான பங்கு வகிக்குது. ஈசன், இயேசு, ஈசாப் பாருங்க, இந்த மூணையும் பாருங்க. ஈசன், இயேசு, ஈசாப் வழிபடுகிற முறை மாறுபடலாம், ஆனால் ஒன்றி பிரார்த்திக்கிற முறை எங்கேயுமே மாறுபடலை. பக்தி அதுதான். அப்ப ஈசனும் ஒன்றே, ஈசாப் ஒன்றே, இயேசுவும் ஒன்றே. பக்திக்கு ஒரு மிக சிறந்த உதாரணத்தை சொல்லணும். அர்ப்பணிப்புன்னா என்ன? எந்த இடத்துல தலைவர் அவர்களை அர்ப்பணிப்பு வரும்? ரோட்டரி சங்கம் இருக்குதாங்க, அவங்க அர்ப்பணிப்புணர்வோட இந்த மக்களுக்கு பணியாற்றுகிறார்கள் என்றால் அது பெருமை. ஆனால் அர்ப்பணிப்பை கடவுளிடம் மட்டும்தான் காட்ட முடியுமா? ஆமா, காட்டலாம். ஒரு வேளை தண்ணி எடுத்துட்டு போறான், பன்றி வேட்டையாடி இருக்கான், தண்ணி எடுத்துட்டு போய் சிவபெருமான் மேல ஊத்துறான். தினந்தோறும் அங்க சிவபூஜை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா அந்த வேடன் தண்ணி ஊத்திட்டு பன்றிக்கறியை வைத்து அவங்களுக்கு படையல் போடுறார். படையல் போடுற பன்றிக்கறியில படையல் போடுறாரு சிவபெருமானுக்கு. அப்படிங்கிற போது அவருடைய உள்ளத்தில் கபடமில்லை, வெள்ளை உள்ளம், அவரால் இயன்றதை செய்கிறார் கடவுளுக்கு. பக்தி. எது பக்தி அப்படின்னா, இவர் இரண்டாவது நாளும் இதையே செய்ய, மூணாவது நாள் நீ நாளை மாலை நாளை காலை வந்து பாருன்னு சொல்லி சொல்லி அனுப்பும்போது தினமும் பிரார்த்தனை செய்கிற இவர் அந்த நாளும் செல்கிறார். போகும்போது சிவபெருமானுடைய கண்ணிலே இருந்து, வலது கண்ணிலே இருந்து ரத்தம் வடிந்து கொண்டிருக்கிறது. இதை பார்த்தவுடன் அவருக்கு பொறுக்கவில்லை, என்ன செய்யறதுன்னு தெரியல. பெருமானுக்கே இப்படி ஒரு நிலைமையான்னு சொல்லிட்டு தன்னுடைய கூர்க்கத்தியால் தன்னுடைய வலது கண்ணை எடுத்து சிவபெருமானுக்கு ஒட்டிய போது அது ஒட்டி கொண்டது. மீண்டும் அவர் சிவபெருமானுடைய இடது கண்ணிலே இருந்து ரத்தம் வழிகிறது. இதை பார்த்து கொண்டிருந்த அவர் வேறு வழியே இல்லாமல் அன்பு மிகுதியால், பக்தியின் மிகுதியால் தன்னுடைய இடது கண்ணை தோண்டி அடையாளம் தெரியாமல் போய்விடக் கூடாது என்பதற்காக தன்னுடைய வலது காலினுடைய பெருவிரலை அவர் சிவபெருமானின் கண்ணிற்கு நேராக அடையாளமாக வைத்துக் கொண்டு தன் கண்ணை நோண்ட போகிற போது சிவபெருமான் அவருக்கு காட்சி தருகிறார். எது பக்தி? எது பக்தி? சிறந்த அர்ப்பணிப்பு உணர்வோடு இருத்தல் பக்தி. ஆனா நம்மால் இன்னைக்கு அப்படி இருக்காங்களா தலைவர் அவர்களே?
கொஞ்சம் சந்தேகம்தான்.
ஈடுபாட்டோடு இருக்காங்களா? 108 சுத்து சுத்தணும்னு சொன்னா அந்த 108க்கு என்றதுல மட்டும்தான் நேரத்தை செலவழிக்கிறாங்க, கடவுளை சிந்திப்பதில்லை. பிரகாரத்தை சுற்றி வர வேண்டும். பிரகாரத்தை சுற்றி வர்றதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். ஆனா என்ன பண்றாங்க? பிரகாரத்தை சுத்தி வரும்போது தான் ஊர்க்கதை பூரா பேசுறான். பக்தி செலுத்த வந்த அடுத்த பக்தர்களுக்கு அது இடையூறு தெரியறது இல்லை. அதே மாதிரி அப்படிதான் பிரகாரத்துக்குள்ள எல்லா இடங்கள்லையும் விழுந்து வணங்குதல், கோவில்ல எல்லா இடத்துலையும் விழுந்து வணங்குதல்ங்கிறது முறை மிக மிக தவறானது. கொடிமரத்துக்கிட்ட மட்டும்தான் விழுந்து வணங்கணும். அதை விட முக்கியமான விஷயம் தலைவர் அவர்களை ஒண்ணு முக்கியமான விஷயம் எனக்கு ரொம்ப ரொம்ப என்னை ஆச்சரியப்படுத்துற விஷயம் என்னன்னா, என்னமோ இவரு தான் கடவுளுக்கு ஒட்டுமொத்த குத்தகைதாரர் மாதிரி எல்லா சிலைகளையும் போய் தொட்டு கும்பிடுவாருங்க. என்ன நியாயம்? எல்லா சிலைகளையும் போய் தொட்டு கும்பிடுவார். தொட்டு கும்பிடுறது அந்த கடவுளுக்கு செய்கிற மரியாதை அல்ல, அது சரியானதும் அல்ல, அதை செய்வது தவறு. அந்த தொட்டு கும்பிடும் போது காலை முதல் 5 கால பூஜை நடக்குதுன்னா 5 கால பூஜைக்கும் நைவேத்தியம் உட்பட ஒவ்வொன்றும் தனித்தனியாக செய்திருப்பாங்க. அந்த நிலையில் அதை செய்வது தவறு. நம்ம இன்னைக்கு விட்டுட்டோம். கடவுளை நம்பாதவனை கூட ஏத்துக்கலாம், ஆனா நான் தான் கடவுள்னு சொல்றான் பாருங்க, அவங்கள மட்டும் நம்ம ஏத்துக்கவே முடியாது. எந்த காலத்திலும் ஏத்துக்க முடியாது. அவர்களிடம் பக்தி இல்லை, பக்தி செலுத்தவும் முடியாது. அடங்கிய மனது 1000 யானைக்கு சமம். எதிலிருந்து துவங்க வேண்டும் பக்தி? உள்ளத்தில இருந்து துவங்க வேண்டும். உள்ளத்தில இருந்து துவங்கணும். எங்க? உடல்லாம் பக்தி எப்படி செலுத்த முடிகிறது பாருங்க. உள்ளத்தில் இருக்கிற விஷயத்தை தான். காலில் இருந்து துவங்கி உச்சந்தலை வரை எல்லா இடத்திலும் நரம்பிலிருந்து எலும்பு சதையிலிருந்து அனைத்திலும் பக்தி செய்கிறோம். அனைத்திலும் நம் பக்தி செய்கிறோம். விரதம் இருக்கிறோம் வயிறுக்கு, முட்டிக்கால் போட்டு சாமி கும்பிடுறோம் காலுக்கு, காலால் கிரிவலம் போறோம் காலுக்கு. இப்படி எல்லா இடங்களிலும் தலையில முடியெடுக்கிறோம். தலைவர் கூட அப்படிதான் வந்திருக்காரு, நானும் கூட அப்படிதான் இருக்கேன். பக்தி செலுத்துவது என்பது ஈடுபாட்டோடு செலுத்துவது, அர்ப்பணிப்பு உணர்வோடு செலுத்துவது. இதைத்தான் சொல்லுவாங்க, மிக மிக தெளிவா சொல்லுவாங்க திருமூலர் சித்தர் அவர்கள். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ளப்புலனைத்தும் காளா மணி விளக்கேன்னு சொல்லி தெளிவா சொல்லுவாங்க. என்ன பிரச்சனை? உள்ளத்தில் இருப்பதுதான் கடவுள், நாம் தான் கடவுள். நமக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுள் இருக்கிறார் என்றால் பக்தி ஏன் சிறந்ததுன்னு நான் பேசி வந்திருக்கிறேன். எப்படி உயர்வு தரும் இந்த பக்தி? பக்தி செலுத்துவதன் மூலமாக உள்ளம் தூய்மை பெறும், உடல் ஆரோக்கியம் பெறும். விரதம் இருப்போம், எல்லா நரம்புகளுக்கும் எலும்புகளுக்கும் கிடைக்கக்கூடிய சக்தி. அதை விட மூச்சு பயிற்சின்னு சொல்லக்கூடிய சந்தியாவந்தனம் செய்யக்கூடிய நிலையில், காயத்ரி மந்திரம் சொல்லக்கூடிய நிலையில், உண்மையில் சொல்கிறேன், உடல் ஆரோக்கியம் பெறும். உடல் ஆரோக்கியம் பெற்றால் மிக முக்கியமான ஞாபக சக்தி, ஞாபக சக்தி மிகவும் வளரும். அதை விட உன்னிப்பான விஷயம் என்னன்னா கான்சன்ட்ரேஷன் பவர், நம்ம ஈடுபாடு செலுத்துறது. அப்போ ஆரோக்கியத்தை மட்டும் உடலிற்கு ஏற்படுத்தி கொண்டால் நிச்சயம் சொல்கிறேன், அது மிகப்பெரிய உயர்வை தரும். கடைசியாக ஒற்றை சொல்லில் முடிக்கிறேன். வள்ளுவர் அவர்கள் சொல்வார், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்குன்னு மிக சிறப்பா சொல்லியிருப்பார். கடவுளிடம் பக்தி செலுத்துவது மட்டும் பக்தி அல்ல, உறவுகளிடம் பக்தி செலுத்துவதும் பக்தி தான். அன்பை விட மிகச் சிறந்தது உலகத்தில் எதுவும் இல்லை என்பதை போலத்தான் அழகாக கண்ணதாசன் அவர்கள் தெளிவாக ஒன்றை சொல்லுவார். பாலன அழுவோர்க்கு பாலன அழுவோர்க்கு பால் தருவோம், பசும் கூலன கேட்போர்க்கு சோறிடுவோம்னு சொன்னாரு. அன்னதானத்தை மிக சிறப்பாக சொல்லி இருப்பார். இன்றெல்லாம் எல்லா இடங்களிலும் அன்னதானம் நடக்கிறது. ஆனால் அந்த அன்னதானத்தினால் ஏழைகளின் வயிறு குளிர்ந்து அவர்கள் வாழ்த்துகிற ஒற்றை சொல் நல்லாறு மகராசா அப்படின்னு சொல்ற அன்பு மிகுதியோடு சொல்லப்படுகிற அந்த ஒற்றை சொல் பக்தியை நமக்கு நிச்சயம் நிச்சயம் உயர்வை தரும், உயர்வை தரும் என்று வாய்ப்பு வழங்கிய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சிறப்பாக பக்தி தான் உயர்வை தரும்ங்கிறதுக்கு நிறைய உதாரணங்களை சொல்லி, போலியான பக்திகள் உயர்வை தராது. கோயிலில் போனால் மனம் எங்கெல்லாமோ போகுது. புதுசாக செருப்பு வாங்கிட்டு போய் அந்த செருப்பு தொலைஞ்சிராமல் இருக்கணும்னு சாமிகிட்ட வேண்டுறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க. மனசெல்லாம் செருப்பில் இருக்கும், ஆனால் சாமியினுடைய சிந்தனை இருக்காது. ஒரு அருமையான ஒரு கவிதை ஒன்றை பார்த்தேன். விரைவு தரிசனம் என்பது எதற்காக? விரைவு தரிசனம் என்பது எதற்காக? விரைவாக இறைவனை பார்ப்பதற்காக அல்ல, விரைவாக ஆலயத்தை விட்டு வெளியேறுவதற்காக அப்படின்னு ஒரு அருமையான ஒரு செய்தி பார்த்தேன் நான். மிகச்சிறப்பாக இந்த பக்தி தான் நமக்கு உள்ள மட்டுமல்ல உடல் ஆரோக்கியத்தையும் பெருக்குவது இந்த பக்தி முறைகள் தான். இந்த பக்தி தான் உயர்வை தரும்னு அருமையாக தன்னுடைய கருத்துக்களை ஆழமாக சொல்லி அமர்ந்திருக்கிறார் மூத்த வழக்கறிஞர் அருமை ஐயா சிவஞானம் அவர்கள். அவர்களுக்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள், நன்றிகள்.